அனைவருக்கும் காலை வணக்கம். ஃபஸ்ட்டு இன்னைக்கு என்னை அழைத்ததுக்கு இந்த vanam இந்தியா ஃபவுண்டேஷனுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். மனசே வந்து ரொம்ப லேசான மாதிரி இருக்குது. காலையிலிருந்து அந்த இறை வழிபாடு, அப்புறம் வந்து அந்த 3 பேருக்கும் இது மாலை போட்டது, ஒரு நாட்டுப்பற்று வளர்த்துறது, ஃப்ளாக் ஹாய்ஸ்டிங், அப்புறம் வந்து ஒரு இயற்கையாக மூங்கில் வனத்துக்குள்ளேயே நேச்சர் அப்படியே ரியல் ஃபாரஸ்ட்குள்ளேயே வந்து வந்த மாதிரி இருக்குது. எல்லாமே ரொம்ப ரொம்ப இங்கே பார்த்த அந்த இது காணொளி எல்லாமே ரொம்ப இன்ஸ்பிரேஷனாக இருக்குது. ரொம்ப சிறப்பான, அதாவது ஒரு மனிதன் வாழ்கிறதுக்கு நிலம், நீர், காற்று எல்லாமே முக்கியமானதாக இருக்குது. அது வந்து இன்னும் எதிர்கால சந்ததிக்கும் கிடைக்கிறதுக்கு முக்கியமான ஒரு முன்னெடுப்பாக நீங்கள் செஞ்சிட்ருக்கிறீங்க. நீரின்றி அமையாது உலகு. சார் சொன்னார், வானின் துளி விழுகலின்னு ஒரு புழு கூட முளைக்காது. அது கரெக்டு. அதுக்கு முக்கியமானது வந்து நம்ம பசுமை பரப்பை அதிகரிக்கணும். நான் வனத்துறையும் நீங்களும் சேம் ஒரே நம்ம இதுதான் பண்ணிகிட்ருக்குறோம். இதுக்கு முக்கியமானது வந்து ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா குழந்தைகளிலிருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே வந்து ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தணும். நம்ம வந்து மக்கள் தொகை அதிகரிச்சுட்டே போகிறோம், அதுக்கு தகுந்த மாதிரி பசுமை பரப்பையும் அதிகரிக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு தேவையான தூய்மையான காற்று கிடைக்கும், தூய்மையான நீர் கிடைக்கும். நம்ம நிறைய இப்போ வந்து பிளாஸ்டிக்ஸு அது இதுன்னு நிறைய இயற்கையை விட்டு வெளியே வந்துட்டோம். அதுக்காக தான் நம்ம கவர்மெண்ட் வந்து மஞ்சப்பை அப்படிங்கிற திட்டத்தெல்லாம் அறிமுகப்படுத்துகிறாங்க. நம்ம மஞ்சப்பை தான் கொண்டு போகிறோங்க. ஆனால் கடையிலிருந்து வரும்போது அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா ஒரு ஆயில் பாக்கெட் ஆகட்டும், ஒரு பிஸ்கட் பாக்கெட் ஆகட்டும், எல்லாமே பிளாஸ்டிக்காக தான் இருக்குது. நான் கூட ஒரு லாஸ்ட்டில் ஒரு வீடியோ பார்த்தேன். ஒருத்தவங்க வந்து மஞ்சப்பை சரி பிளாஸ்டிக் யூஸ் பண்ணக்கூடாது, மஞ்சப்பை எடுத்துகிட்டு போகலான்னு கடைக்கு போகிறாங்க. வாங்குறது எல்லாமே கவர் ஃபுல்லாகவே எல்லாமே பிளாஸ்டிக்காக தான் இருக்குது. முதல் வந்து இந்த பிளாஸ்டிக் உற்பத்தி பண்ணுறதவே வந்து நம்ம வந்து முழுமையாக தடுக்கணும். பிளாஸ்டிக் இருக்கிறதுனால தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். அது இல்லைன்னா ஆட்டோமேட்டிக்காக நம்மளுடைய உபயோகம் வந்து அது நிறுத்தப்படும். ஸோ நம்மளுடைய என்ன சொல்கிறது, அந்த பிளாஸ்டிக்னால் வரக்கூடிய தீமையை அழிச்சாவே முக்கால்வாசி ப்ராப்ளம் வந்து இப்போதைக்கு சரியாகிற மாதிரி தான் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நீங்கள் நிறைய அவேர்னஸ் ப்ரோக்ராம் பண்ணிகிட்ருக்கீங்க. பிளான்டிங் பசுமை பரப்பி அதிகரிச்சிட்ருக்கிறீங்க. 33% வந்து ஃபாரஸ்ட்டு, இப்போ இருக்கிற ஃபாரஸ்ட்டு வச்சு மட்டுமே நம்ம அதை கொண்டு வர முடியாது. ப்ரைவேட் லேண்டு வெளியிலையும் நம்ம பண்ணுறது மூலிமா தான் அதை கொண்டு வர முடியும். அதையும் நீங்கள் பண்ணிகிட்ருக்கிறீங்க. நாங்களும் அதை சேர்ந்து பண்ணிகிட்ருக்குறோம். இப்போ தமிழ்நாடு ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்லேருந்து பார்த்திங்கன்னா நம்ம விவசாயிகளுக்கு இலவசமாக மரக்கன்று தமிழ்நாடு பயோடைவர்சிட்டி க்ரீனிங் ப்ராஜெக்ட் அப்படிங்கிற ஒரு திட்டத்தின் கீழே வந்து நாங்கள் இப்போ வந்து இலவசமாக மரக்கன்று கொடுத்துட்ருக்குறோம். அதுக்கு வந்து நாங்கள் பேப்பர்லலாம் வந்து அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்தா வாட்ஸ்அப் குழுக்களையும் போட்டிருக்கிறோம். இப்போ வந்து லாஸ்ட் ஒரு 2 வீக்ஸாக வந்து நாங்கள் சீட்லிங்ஸ் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிகிட்ருக்குறோங்க. நீங்களும் உங்களுக்கு தெரிஞ்சவங்ககிட்டலாம் சொல்லி அந்த இதை வந்து யூஸ் பண்ணிக்கணும்னு கேட்டுக்கிறேன்.
இது வந்து மினிமம் 500லேருந்து நீங்கள் எவ்வளோ வேணாலும் எடுத்துகிட்டு போய் நடலாங்க. எல்லா சீட்லிங்ஸும் என்னென்ன சீட்லிங்ஸ் பார்த்தீங்கன்னா தேக்கு, மகாகனி, மலைவேம்பு, செம்மரம், இந்த மாதிரி டிம்பர் வேல்யூ இருக்கிற ட்ரீஸும் கொடுக்குறோம். அது போக வந்து பல வகை மரங்களும் கொடுக்குறோம், நிழல் தரக்கூடிய மரங்களும் கொடுக்குறோம். எல்லாமே நீங்கள் மினிமம் ஒரு 400 500லேருந்து எவ்வளோ ஏக்கர் இருந்தாலும் நீங்கள் எடுத்துகிட்டு போய் நடலாங்க. அது பெனிஃபிட் ஃபுல்லாமே நீங்களே வச்சுக்கலாங்க. இதுக்கு இன்சென்டிவ் கூட கவர்மெண்ட்லேருந்து கொடுக்குறாங்க. வேறு என்ன இப்போ அது போக வந்து RKV வந்துட்டு நாங்கள் கவர்மெண்ட்லேருந்து இந்த க்ரீன் தமிழ்நாடு மிஷன் அந்த ஸ்கீம்லேருந்து நாங்கள் வந்து ஒரு 25,000 சீட்லிங்ஸ் ரைஸ் பண்ணி இப்போ வளர்ந்துட்டுருக்குது, நர்சரி ரெடியாக இருக்குது. அதையும் வந்து அக்ரி டிபார்ட்மெண்ட் கொடுக்க போகிறாங்க. அவங்களும் வந்து சீட்லிங்ஸை ஃபார்மர்ஸ்க்கு ப்ரொவைட் பண்ண போகிறாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய நம்ம திட்டத்தின் கீழே வந்து இந்த பசுமை பரப்பை அதிகரிக்கிறதுக்கான முயற்சி பண்ணிகிட்ருக்குறோம். நாங்களாக வந்து சம்பளம் வாங்கிட்டு இதை பண்ணுறோம். நீங்கள் வந்து உங்களுடைய சர்வீஸை இதை பண்ணிகிட்ருக்கிறீங்க. அதுக்கு வந்து நான் தலை தாழ்ந்து உங்களுக்கு வணக்கம் தெரிவிச்சுக்கிறேன். இப்போது மேடம் சொன்ன மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம இருந்த இந்த என்விரான்மெண்ட்டுக்கும் இப்போ இருக்கிற என்விரான்மெண்ட்டுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. வெஹிக்கிள்ஸ் இப்போ வீட்டுக்கு ஒன்று கார் இல்லைன்னா நம்ம வந்து அது ஒரு இதாக நினைக்கிறாங்க, நம்மக்கிட்ட கார் இல்லையே, காரில் போனால் இதாக இருக்கும் அப்படின்னு. ஆனால் ஒவ்வொருத்தரும் கார் வச்சுருக்கும் போது அதோட பொல்யூஷன் எவ்வளவு, நம்பர் ஆஃப் பீப்புள்ஸ் அதிகமாக இருக்கிறனால இப்போ ஒரே வீட்டுக்குள்ளே ஒரு 100 பேர் இருந்தால் எப்படி இருக்கும் ஒரு சின்ன வீட்டுக்குள்ளே, அந்த மாதிரி தான் இப்போ மக்கள் தொகை அதிகரித்து அதிகரித்து ஒரே ஒரு பூமி தான் இருக்குது. அந்த பூமியில் வந்து இயர்ஸ் அதிகமாக அதிகமாக மக்கள் தொகை அதிகரிச்சுட்டே போயிட்டுருக்குறோம். நம்மளுக்கு வந்து ஒரே ஒரு ஒன்லி ஒன் இயர் தான் இருக்குது, வேறு எங்கும் கிளைகள் இல்லைங்க. அந்த பூமியை வந்து நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு பசுமை பரப்பை அதிகரித்து பாதுகாக்க முடியுமோ அது அந்தளவுக்கு பாதுகாத்தா தான் பொல்யூட்டட் இல்லாத பியூர் ஏர் வாட்டர் எல்லாம் கிடைக்கும். அதை நம்ம மைண்டில் வச்சு அதை தொலைநோக்கு பார்வையில் வச்சு நீங்கள் இந்த சர்வீஸ் பண்ணிகிட்ருக்கிறீங்க. உங்களோட சேர்ந்து நாங்களும் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டும் எங்களால் என்னென்ன பண்ண முடியுமோ அத்தனையும் நாங்கள் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கிறோங்க. இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். Thank you.